தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு? எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களை நல்லா யோசித்து பாருங்க. நாம இங்க நினைக்கிறோம், ஒரு சில நேரங்கள்ல நான் மாடி மேலே சென்று ஜெபிக்கும் பொழுது இரவு நேரத்தில் நான் சொல்லுவேன், ஆண்டவரே, இந்த உலகத்தில் எத்தனையோ பெரிய பெரிய இடங்கள்லாம் இருக்கு, ஆனால் இந்த இந்திய தேசத்தில் இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு மொட்டை மாடியில் நான் எழுந்து ஜெபித்து கொண்டிருக்கிறேன். இந்த இருட்டு வேலையில் என்ன நான் இங்கே இருக்கிறது கூட அநேகருக்கு என்ன பண்ணாது, தெரியாது. நான் இருக்கிறது கூட என்ன பண்ண முடியாது, அநேகருக்கு தெரியாது. ஆனால் என்னை நீர் வானத்திலிருந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற. என் ஜெபத்தை வானத்திலிருந்து நீ கேட்டுக்கொண்டிருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு இந்த இடத்துல நான் முழங்கால் படிட்டு ஜெபித்து கொண்டிருக்கிறேன் சுவாமின்ட்டு ஆண்டவரிடத்துல சொன்ன காரிய நாட்கள் அநேகம் உண்டு. ஆமாங்க, ஆமா. கர்த்தர் ஒரு மனுஷனுடைய எல்லா ஆக்டிவிட்டிஸையும் கவனித்துக் கொண்டு இருக்கிறார். கர்த்தர் ஒவ்வொரு மனுஷனுடைய எல்லா ஆக்டிவிட்டிஸையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அதனால தான் 139வது சங்கீதத்துல ரொம்ப அழகா போடப்பட்டிருக்கு. எடுத்தவங்க படிங்க, முதலாவது அதிகாரத்திலிருந்து வசனத்திலிருந்து நூத்தி